கேட்கலாம். திரு KC Palanisamy, பாஜகவை எதிர்க்கவில்லை இன்னமும் அதிமுக, அதனுடைய தாக்கம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் இருக்கும் என்கிறார் திரு சரவணன். உங்களுடைய பதில்?
வந்து அண்ணாமலை வழியை பின்பற்றார் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும். அதிமுக வெறுமனே திமுக எதிர்ப்பு, இந்த சட்டம் ஒழுங்கை பத்தி மட்டுமே தான் பேசுறாங்கன்னு சொல்லி சொன்னாரு. அவர் வழக்கறிஞர். இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ அவர் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். 48 மணி நேரத்தில் 4 கொலைகள் டைம்ஸ் ஆஃப் இந்தியால. இது ஏதோ தமிழ் பேப்பர்கள்ல வந்திருந்தா கூட சரவணன் அதை ஏத்துக்க மாட்டாரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியால 48 மணி நேரத்தில் சென்னை தலைநகரில் 4 கொலைகள் இன்னைக்கு காலையில வந்து படிச்ச செய்தி. அதனால சட்டம் ஒழுங்கு என்பது வந்து இந்த திமுக ஆட்சி காலத்துல பொதுவாகவே கொஞ்சம் அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி காலத்துல சட்டம் ஒழுங்கு குறைவாகத்தான் அது பாதுகாக்கப்படும். ஒன்று. ரெண்டாவது, 400 அப்படிங்கிறத ஞாபகத்துக்கு வருது. நீங்க இவர் சொன்ன 200ன்னு நீங்க எடுத்தீங்கனாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இதே மாதிரிதான். ஒருத்தர் நாங்க 400க்கு மேல வாங்குவோம், 400க்கு மேல வாங்குவோம், எதிர்கட்சிகளே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் தேர்தலை சந்திச்சார். கடைசியில் அவர் என்ன ஆனார் என்பது வந்து எல்லோருக்குமே தெரியும். அதனால இந்த 200 என்பது நிச்சயமாக ஒரு பேராசையான கணக்கு என்றுதான் நம்ம வந்து
இல்ல, இப்ப அவரு என்ன ஆனார் அப்படின்ற கேள்வி எழும்போது அவர் சொன்ன டார்கெட்டை வந்து அவர் பிடிக்கல அப்படின்னாலும் அவர் தானே ஆட்சி அமைச்சிருக்கார்.
இல்ல, அவர் வந்து தனி பெரும்பான்மை அவர் பெறவில்லை என்பதை நான் சுட்டி காட்டுறேன். அடுத்து விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக பெற்றது மிக அதிகபட்சமான வாக்குகள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த இப்ப 2024 இந்த மே மாதம் நடந்த அந்த தேர்தல்ல. ஆனா அதுலயே பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் சேர்ந்து தனியா போட்டியிடுறாங்க. அண்ணா திமுக வெறுமனே தேமுதிகவுடன் சேர்ந்து மட்டுமே போட்டியிடுது. மிகப்பெரிய கூட்டணியை கட்டி அமைத்து திமுக போட்டியிடுது. ஆனா அந்த இடத்துலயே வெறும் 7000 வாக்குகள் தான் வித்தியாசம். அண்ணா திமுக வாங்கின வாக்குகள் வந்து 65,000 வாக்குகள், திமுக வாங்கின வாக்குகள் வந்து 72,000 வாக்குகள். வெறும் 7,000 வாக்குகள் மட்டுமே தான் வித்தியாசம். இந்த தேர்தலும் அட்வான்டேஜ் டு DMK என்கிற அளவுல அமைக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையோடு அந்த அந்த பகுதி எல்லாமே வந்து வட மாவட்டங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அதிக ஆதிக்கம் வாய்ந்தது என்று இருக்கிற இடத்திலேயே நல்ல வாக்கை அதிமுக பெற்றிருக்கிறது. அதனால சரியான வேட்பாளரும் சரியான தேர்தல் பணிகளும் வியூகங்களும் அமைக்கப்பட்டால் அதிமுக அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அதான் என்ன வந்து வியூகமா இருக்கும், எந்த அடிப்படையில அந்த மாற்றம் இருக்கும் நீங்க நம்புறீங்க?
இல்ல, அதாவது ஒரு இந்த இயக்கம் ஒன்றுபடுவதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் பரிசீலனையில் இருக்கிறது என்கிற அளவிலையாவது நம்ம முன்னெடுக்கணும். ஏன்னா அந்த இணைப்பு முயற்சி எடுத்திருக்கிற பொழுது இந்த தேர்தல் வந்தது என்பது வந்து அந்த இணைப்பு முயற்சிக்கு கொஞ்சம் கொஞ்சம் காலதாமதம் கூட வந்து எடுக்கலாம். ஆனா அதை நோக்கி ஒரு பாசிட்டிவான நகர்த்தலை, காய் நகர்த்தலை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னெடுத்தால் தொண்டர்கள் உற்சாகம் அடைவார்கள். இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா இடைத்தேர்தல் என்றாலே அது எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, திருமங்கலம் பார்முலாவுக்கு பிறகு ஆளுகிற கட்சி தான் வெற்றி பெறும் என்பதாகத்தான் இருக்கு. ஆனால் அந்த நிலையை கூட முறியடித்து விடுகிற வாய்ப்பு விக்கிரவாண்டியில இருக்கு. ஆனா பெரும் பொருட்செலவும் இப்பவே அமைச்சர் பட்டாளங்கள் எல்லாமே களம் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிமுக இன்னும் வேட்பாளரே அறிவிக்கப்படல. இந்த சூழ்நிலையில கூட நிச்சயமா அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு.
இல்ல, நீங்களே அந்த ஒப்பீட சொல்றீங்க. ஏற்கனவே திமுக அதற்கான பணிகள் எல்லாம் தொடங்கிட்டாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து இன்னும் அதற்கான பணிகள் தொடங்கினதா எந்த அடையாளமும் தெரியல. சோ எப்படி வந்து இந்த சவாலாக அமைய போறாங்க அதிமுக?
இல்ல, அதாவது கடந்த தேர்தல் பெற்ற வாக்குகளை ஒப்பிடுகிற பொழுது வெறும் 7000 வாக்குகள் தான் வித்தியாசம். அந்த 7000 வாக்குகளை தாண்டுவது
ஆனா கடந்த தேர்தல்ல இருந்த அதே சூழல் இப்போ இல்ல தானே?
இல்ல, அதை விட அதிகமான வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையாகத்தான் அதிமுகவுக்கு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அது நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் அந்த தேர்தல் களம் மோடி அவர்களது எதிர்ப்பு என்பதுல திமுகவும், மோடி அவர்களது ஆதரவு என்பதுல பாஜக தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கும் சரிசமமாக அந்த வாக்குகள் பெரிய தேர்தலில் ஒரு தாக்கத்தை கொடுத்தது. ஆனால் இது சட்டமன்ற இடைத்தேர்தல் என்கிற காரணத்தினால திமுக அண்ணா திமுக என்கிற போட்டியில் பல இந்த மூன்றாண்டு கால இந்த திமுக ஆட்சியில் நடைபெற்றிருக்கிற அந்த அதிருப்தி இன்னும் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக அண்ணா திமுக வலிமையாக களம் கண்டால் வெற்றி பெறுகிற வாய்ப்பு அதிகம்.
இல்ல, இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையே தேசிய அளவிலான பிரச்சனைகளை பத்தி அதிமுக பெரிதளவுல பேசல. அதையே விமர்சனமா அதிமுக மேல திமுக முன்வைக்கிறாங்க. இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை நீங்க அதிமுக முன்வச்ச அந்த சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகளோ இங்க மாநிலத்தில் இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சியோ கொஞ்சம் வேலை செஞ்சிருந்தா கூட 40 தொகுதிகளில் வெற்றி என்பது சாத்தியம் ஆயிருக்காது இல்லையா? அப்போ இடைத்தேர்தலில் மட்டும் இந்த விஷயங்கள் எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்றீங்க?
இந்த தேர்தல் என்பது முழுக்க முழுக்க திமுக கழகம் முன்னெடுத்ததே மோடி வேண்டுமா வேண்டாமா, இந்த ஒற்றை புள்ளியில் தான் ஒட்டுமொத்த தேர்தலும் நகர்ந்தது. அந்த ஒற்றை புள்ளியில் பாஜகவுக்கு சாதகமான அம்சம் மோடி வேண்டும் என்பது, திமுகவுக்கு சாதகமான அம்சம் மோடி வேண்டாம் என்பது. இந்த ரெண்டும் கட்டா நிலைப்பாட்டுல அண்ணா திமுக இவ்வளவு பெரிய வாக்கு வங்கியை தக்க வைத்திருக்கிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியை குறிப்பிட்டு நம்ம பேசணும்னா அந்த சூழ்நிலையிலும் கூட வெறும் 7000 வாக்குகள் தான் வித்தியாசம் என்கிற பொழுது, இப்ப நேரடி போட்டியாக அந்த களம் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் என்று உருவாகிற பொழுது நிச்சயமாக அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சரி, அடுத்ததாக திரு வன்னியரசு, இப்போ எத்தனை முனை போட்டி அங்க விக்கிரவாண்டியில இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த அந்த வெற்றிக்கான வியூகம் என்பது வேறாக இருந்தது. ஆனா சட்டமன்ற தொகுதியாக பார்க்கும்போது அதை மக்கள் வேற மாதிரி பார்ப்பாங்க, அதனால அதிமுகவுக்கு சாத்தியம்னு சொல்றாரு. ஸோ உங்களோட பதில் என்ன?
நாங்கள் போட்டியே இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நான் அந்த தொகுதியில் வந்து விழுப்புரம் தொகுதியில் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக நான் அங்கே களப்பணி செஞ்சோம். அப்போ அங்கே இருக்கிற களப்பணி மூலமாக அங்கே இருக்கிற மக்களுடைய நிலை, அங்கே இருக்கிற என்ன மாதிரியான வந்து கோரிக்கைகள் அங்கே எப்படி செஞ்சுருக்கிறாங்க, அது இதெல்லாமல் நம்ம வந்து எல்லா தொகுதிக்கும் நான் வந்து போயிருக்கிறேன். விக்கிரவாண்டியில் நான் வந்து களப்பணி செஞ்சுருக்கிறோம். அதனால் இங்கே வந்து ஒரு பெரிய போட்டியாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கட்டாயம் வந்து
எப்படி சொல்றீங்க பெரிய அளவுல போட்டி இருக்காது அப்படின்னு? ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த வாக்கு வித்தியாசமும் குறைவா இருக்கு. முந்தைய தேர்தல்கள்லையும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி சமபலத்துல இருந்திருக்காங்க அப்படின்றத 2011 தேர்தலோட புள்ளி விவரங்கள்ல புரிஞ்சுக்க முடியுது. பாமகவும் தனியா நின்ன போதும் 2016ல 23% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. சோ எப்படி வந்து பெருசா போட்டி இருக்காதுன்னு சொல்றீங்க?
இல்லை, அதாவது மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் இறந்தார். அவர் புற்றுநோயால் இறந்துருக்கிறாரு. அவர் செஞ்ச அந்த களப்பணி இருக்குல்ல, அவர் வந்து மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களோட அந்த தொகுதியில் வந்து மிக தீவிரமாக அந்த மக்களுக்கான களப்பணியை வந்து நிறையா செஞ்சுருக்கிறாரு. அப்போ அவருக்கான ஆதரவு, அவருக்கான வந்து ஒரு நன்மதிப்பு அப்படிங்கிறது கூடுதலாக இருக்குது. அந்த தொகுதியை பொறுத்தளவு நான் சொல்கிறேன். நான் கொள்கை அதெல்லாம் நான் தள்ளி வச்சிடுறேன். ஒரு வேட்பாளர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அங்கே மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் அங்கே இருக்கிறாங்க. இப்போ புதிய மாவட்ட செயலாளராக வந்து டாக்டர் கௌதம் சிகாமணி அவர்கள் நியமிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஏற்கனவே வந்து அங்கே வந்து அந்த தொகுதியில் வந்து தீவிரமாக களப்பணி செஞ்சவங்க. சாதி மதம் இதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல வந்து திமுகவுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, திமுகவுக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்காங்க விக்கிரவாண்டியில். இப்போ இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அதுக்கான செல்வாக்கு கொஞ்சம் கூடியிருக்கு. அப்போ இந்த பின்னணியில் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவு மட்டும் கடந்த முறை புகழேந்தி அவர்கள் அதிமுகவுடைய வேட்பாளர் முத்தமிழ் செல்வனை விட வந்து 9473 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வாக்கு வித்தியாசத்தை விட இந்த முறை வந்து கூடுதலாக ஒரு 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து அன்னியூர் சிவா அவர்கள் கட்டாயம் வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து அந்த தொகுதியோட நிலைப்பாட்டை வச்சு நான் வந்து சொல்கிறேன். நான் டோட்டலாக ஒட்டுமொத்தமாக வந்து மரியாதைக்குரிய அண்ணன் KC Palanisamy அவர்கள் சொன்னது போல தான் இந்த பாஜகவுக்கு எதிரான மனநிலை. இப்போ அதிமுக வந்து ஒரு மாநில கட்சி, மாநில கட்சி வந்து எப்படின்னா அதிமுக வெர்சஸ் திமுக இப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அதனுடைய இருப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து தளர்த்திக்கிட்டே வர்றாங்க. அதிமுக மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தங்களுடைய ஒரு மாநில கட்சியை வந்து அப்படி கொஞ்சமாக வந்து ஏன்னா அதிமுகவை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறது வந்து மக்கள் விருப்பம் இல்லை, பாஜகவினுடைய விருப்பம். இந்திய அளவிலே வந்து பாஜகவுக்கும் தனித்த செல்வாக்கு இல்லை.